ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் குமரேசன். இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சபரிமலை பயணத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னுடைய சபரிமலை பயணம் இந்த வருஷத்தோட இருபதாவது வருஷம் ஆண்டு வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதனுடைய வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது யார் அப்படின்னா பைமோட் ஷாப்பிங் ஆப். இவங்க தான் வந்து இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. நாம் இப்போ இந்த வீடியோவை முழுசாக பார்க்கலாம். இப்போ நம்ம டாபிக் உள்ள போகலாம். சபரி சாஸ்தா என்னுடைய வீட்டில் ஐயப்பர் ஃபோட்டோ வச்சு நாங்கள் பூஜை போட்டம்போது எடுத்த லைவ் வீடியோ இது. இது வந்து பார்த்தோன்னா எங்கள் வீட்டில் டெய்லி டெய்லியும் மாலை போட்டு டெய்லியும் காலையிலையும் மாலையிலையும் சாமி கும்பிடும்போது எடுத்த வீடியோ இது. இது வந்து பார்த்திங்கன்னா இருமுடி இருமுடி பை வந்து என் எனக்கும் என்னுடைய பையனுக்கும் ரெண்டு பேருக்கும் இருக்கிற இருமுடி பை. இது எங்களுடைய குலசாமி குலதெய்வம் அபிஷேகம் பண்ணும்போது எடுத்த வீடியோ இது. இது வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சாமியை வந்து அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல் வீடியோவை இதை நான் எடுத்திருக்கேன். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் சபரிமலையுடைய பயணம் ஃபஸ்ட்டு டே முதல் திரும்ப வீட்டுக்கு வரும் வரை எல்லா வீடியோவும் முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பும் உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ லைவாக பாருங்கள் எல்லாத்தையும். Okay, thank you.
கார்த்திகையில் மாலையிட்டு கட்டும் கட்டுறோம், நாற்பது நாள் நோன்பிருந்து கட்டும் கட்டுறோம். கடுமலை வழி ஐயப்பா காத்து ரட்சிக்கணும் ஐயப்பா, கடுமலை வழி ஐயப்பா காத்து ரட்சிக்கணும் ஐயப்பா, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்த சாமி ஐயப்பா, சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
எனக்கு மலையுண்டு கைலாயம், அம்மிக்கொரு மலையுண்டு ஏழு மலை, அண்ணனுக்கு மலையுண்டு பழனி மலை, ஐயப்பா உனக்குண்டு சபரிமலை. சரணம் சரணம் சரணமப்பா, சுவாமியே சரணம் சரணமப்பா. சரணமையப்பா, சரணமையப்பா.
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
சந்நிதியில் கட்டும் கட்டி சபரிமலை காடு தேடி கட்டுமுடி ரெண்டு கட்டி காந்தமலை ஜோதி காண சபரிமலை பயணம் தானப்பா, சாமி வழி துணையா வந்து சேரப்பா.
சபரிமலை பயணம் தானப்பா, சாமி வழி துணையா வந்து சேரப்பா.
அப்பனுக்கு மலையுண்டு கைலாயம், அன்னைக்கொரு மலையுண்டு ஏழு மலை, அண்ணனுக்கு மலையுண்டு பழனி மலை, ஐயப்பா உனக்குண்டு சபரிமலை. சரணம் சரணம் சரணமப்பா, சுவாமியே சரணம் சரணமப்பா.
சரணம் சரணம் சரணமப்பா, சுவாமியே சரணம் சரணமப்பா.
தன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா,
சரணம் ஐயப்பா.
தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா,
சரணம் ஐயப்பா.
விழியாவும் ஒளியான குருவே என் சுவாமி, உனை பாடும் உயிர்நாதம் சரணம் ஐயப்பா. வழியாவும் துணையாக வருகின்ற சாஸ்தா, மனமே உன் மலர்பீடம் சரணம் ஐயப்பா. சுத்தச் சுடர்மணியே பக்தி பசுங்கனியே.
சந்நிதியில் கட்டும் கட்டி சபரிமலை காடு தேடி கட்டுமுடி ரெண்டு கட்டி காந்தமலை ஜோதி காண சபரிமலை பயணம் தானப்பா, சாமி வழி துணையா வந்து சேரப்பா.
சபரிமலை பயணம் தானப்பா, சாமி வழி துணையா வந்து சேரப்பா.
சிகிச்சையில் உள்ளார். அவருடன் வந்த குழுவினர் சன்னிதானம் மற்றும் சுற்றுப்புறங்களில் எங்கிருந்தாலும் உடனடியாக.
கார்த்திகையில் மாலையிட்டு கட்டும் கட்டுறோம், நாற்பது நாள் நோன்பிருந்து கட்டும் கட்டுறோம். காடுமலை வழி ஐயப்பா காத்து ரசிக்கணும் ஐயப்பா, காடுமலை வழி ஐயப்பா காத்து ரசிக்கணும் ஐயப்பா, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்த சாமி ஐயப்பா. சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சாமி ஐயப்பா.
ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்யபாதுகம் அரிவிமர்தனம் நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே.
அதே பார்த்தா தலை சுத்துதுடி, அதான்டி அப்படிதான் பாரு.
മലമുകളിലുടലറി വരുമൊരൊറ്റയാൻ പോലെ കുതി കുതിച്ചു വരുന്നോരാറ്റു വെള്ളം തടയാ. മടയുയർത്തണ പുലയന്റെ കുടിലിലെ തീപ്പൊക പൊങ്ങ മനം തെളിയണേ മിഴി തുറക്കണേ ദേവതമാരെ. മടയുയർത്തണ പുലയന്റെ കുടിലിലെ തീപ്പൊക പൊങ്ങ മനം തെളിയണേ മിഴി തുറക്കണേ ദേവ.
ஆ அப்படியே ஃபுல்லாக காட்டு, சைடு ஃபுல்லாக காட்டு. ஓகே, போதும், ஆஃப் பண்ணுங்க.
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். இருகரம் நீட்டி வரம் கேட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே முழுசாக இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you for your support. Thank you. என்னுடைய channel name K K family vlogs. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.